நமக்கு பொதுவாக பேஷண்ட்க்கு வந்து இன்சுலின் இனிஷியேட் பண்ணும்போது அவங்க முதல் வர சந்தேகம் வந்து இன்சுலின் போட்டால் உடம்புல கிட்னி போயிருமா, மற்ற உறுப்புகள் பாதிச்சிருமா அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இன்சுலின்ங்கிறது நம்ம பாடியில் இயற்கையாக சுரக்கிற ஒரு ஹார்மோன். அது யாருக்கும் சுரந்துட்டு தான் இருக்குது. அது சரியாக சுரக்க முடியலையோ எல்லாம் வந்து நம்ம சரியாக போதுமான அளவு இல்லாதனால தான் நம்ம இன்சுலின் வெளியே வந்து கொடுக்க போகிறோம். ஒரு லெவலில் வந்து டைப் 2 டயபெட்டிக் பேஷண்ட் முதல்ல மாத்திரை கொடுக்குறோம். பொதுவாக ஒரு 10லேருந்து 15 வருஷம் கழிச்சு போய் இந்த மாத்திரைகள் நிறைய பேருக்கு வேலை செய்யாது. ஏன்னா வந்து அவங்களுக்கு லைஃப் ஸ்டைல் கரெக்டாக ஃபாலோ பண்ணியிருக்க முடியாது, அவங்களுக்கு ஒழுங்காக வாக்கிங் போக முடியாது, டயட் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் தெரிஞ்சோ தெரியாமலே விட்டுருப்பாங்க. அப்போ ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் உங்களுக்கு பாடியில் இன்சுலின் சுரக்கிற செல் வந்து 10% கீழே வந்துடும். 10% பீட்டா செல் தான் இருக்கும்போது அந்த 10% செல் வந்து மொத்த பாடிக்கு இன்சுலின் சப்ளை பண்ண முடியாது. நம்ம எவ்வளோ தான் மாத்திரை கொடுத்தாலும் சப்ளை பண்ண முடியாது. அந்த ஸ்டேஜில் அவங்களுக்கு இன்சுலின் போட வேண்டியிருக்கும். அந்த இன்சுலின் போடுறதுனால ஒரு குழப்பம் வரப்போகிறதில்ல. ஒன்லி திங் நீங்கள் வந்து இன்னும் ஒரு டிசிப்ளின்டாக இருக்கணும். நீங்கள் டயட் கண்ட்ரோல் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும். மாத்திரை போடும்போது இந்த கண்ட்ரோலோட இன்னும் டிசிப்ளின்டாக இருக்கணும். அண்டு எக்ஸசைஸும் ஃபிக்ஸட் அமௌண்ட்டில் ஃபிக்ஸட் டைமில் செய்யணும். 30 மினிட்ஸ் வாக்கிங் டெய்லி 30 மினிட்ஸ் பண்ணணும். ஒரு நாள் பண்ணுறது, ஒரு நாள் 2 நாள் சேர்த்து 1 ஹவர் பண்ணுறது, அதெல்லாம் மீலை ஸ்கிப் பண்ணுறது, தள்ளி போடுறது, அந்த மாதிரி போடக்கூடாது. அதனால தான் ப்ராப்ளம் வருமே தவிர இன்சுலினால ஒரு குழப்பம் இல்லை.